Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் வரப்போகுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம oting பண்ணக்கூடிய அந்த oting machine இல் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தல நம்ம வந்துட்டு எலெக்ஷனில் வந்து oting பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த சின்னத்துக்கு வந்து oting பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் oting பண்ண அடுத்த ஃப்ராக்ஷன் ஒரு 2 or 3 செகண்டில் வந்துட்டு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி oting பண்ணுறது, இதை பற்றின டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இது ஒரு அவேர்னஸ் தான். கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் வந்துட்டு என்னென்ன சின்னம் வந்துட்டு என்னென்ன கட்சி வந்து எலெக்ஷனில் வந்து நிற்கிறாங்களோ அவங்களோட சின்னத்தை வந்துட்டு அதில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அதை பிரிண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஒரு பேப்பரில் வந்துட்டு நீங்கள் சீல் குத்தி அதை வந்துட்டு oting பாக்ஸில் வந்து போடுற மாதிரி வந்து ஒரு மெத்தட் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிஷினில் வந்து நிறைய குளறுபடி பண்ணி ஏமாத்துறாங்க, அதாவது சீட்டிங் பண்ணுறாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு கட்சிக்கு வந்துட்டு oting பண்ணால் அது வந்து இன்னொரு கட்சியில் வந்து oting வந்து விழுற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நிறைய பேர் அப்படி தான் சந்தேகப்படுறாங்க. இதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிற டீட்டெயிலை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து அந்த oting machine. இது வந்து oting பண்ணவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக ஓட்டு போட போகிறவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. oting machine வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு ரீசெண்டாக எல்லா மிஷினுமே இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் மிஷின். அதாவது இந்த மிஷினில் வந்துட்டு இந்த மிஷின் வந்து இருக்காது. நீங்கள் oting பண்ணுற இடத்துல இந்த ஒரே ஒரு மிஷின் மட்டும்தான் இதுக்கு முன்னாடி வந்து இருந்திருக்கும். இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷினும் இருக்கும். அது போக அடிஷ்னலாக இந்த ஒரு பாக்ஸும் வந்து பக்கத்தில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மிஷின் வந்து உங்களுக்கு அதில் இருக்காது. இது வந்து தனியாக உங்களுக்கு முன்னாடி ஒரு 4 பேர் வச்சுருப்பாங்க. அந்த அவங்கக்கிட்ட தான் வந்து இந்த மிஷின் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் மிஷின். இதில் வந்து ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணால் இந்த மிஷின் வந்து ஒரு டைம் ஆக்டிவேட் ஆகும். இந்த ஒரு டைமில் நீங்கள் இதில் எந்த கட்சியில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு oting பண்ணிக்கலாம். ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு இதில் இருக்கிற பட்டனில் ஏதாவது ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட oting வந்து பதிவாயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து டீஆக்டிவேட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து oting பண்ணதுமே வந்துட்டு oting பண்ணிட்டோம், பட் இந்த ஓட்டு வந்து நம்ம செலக்ட் பண்ண சின்னத்துக்கு தான் விழுந்துச்சா இல்லை வேறு சின்னத்துக்கு விழுந்துச்சா அப்படின்னு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த election result வரும்போது வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சந்தேகம் வந்து வரும். இதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் என்னன்னா இந்த பாக்ஸ் வந்து அடிஷ்னலாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஜஸ்ட் ஒரு பிரிண்டிங் மிஷின் தான். என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதில் வந்து oting வந்து ப்ரெஸ் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சின்னத்துக்கு வந்து oting வந்து ப்ரெஸ் பண்ணீங்களோ அந்த சின்னத்தோட லோகோ இதில் தான் வந்துட்டு உங்களுக்கு லோகோ எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். இதில் லோகோ, இதில் வந்துட்டு அவங்களோட நேம் வந்து டிஸ்பிளே ஆகும்.
இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்துட்டு சின்னம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான பிக்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சின்னம் அப்படிங்கிறது அதை வந்து இதில் சைடில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அவங்களோட அந்த சின்னத்தோட பேர் வந்து இதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரோல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நார்மலாக வந்துட்டு நீங்கள் இந்த ஆண்ட் அப்படிங்கிற இந்த இதுக்கு வந்துட்டு நான் வந்து oting பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்துட்டு இது வந்து அதோட லோகோ, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னத்தோட பேர், இது வந்து அந்த ரோல் நம்பர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடனே அடுத்த ஒரு 3 செகண்டுக்குள்ளேயே உங்களுக்கு பிரிண்டட் ஆகி இது பக்கத்தில் கொடுத்துருக்கிற இந்த மிஷினில் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த டிஸ்பிளேயில் வந்துட்டு நீங்கள் எந்த சின்னத்துக்கு வந்து oting பண்ணீங்களோ அந்த சின்னத்தோட பேர், அதாவது இதில் கொடுத்துருக்கிற எல்லா டீட்டெயிலும். இப்போ நார்மலாக வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து oting machine. இந்த oting மிஷினில் வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் இந்த செகண்ட் சின்னம், அதாவது பீட்டா அப்படின்றது இந்த சின்னத்துக்கு வந்துட்டு நான் oting பண்ணுறேன் அப்படின்னா இந்த சின்னத்தில் வந்து என்னென்ன வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் செகண்டில் இருக்குது. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா BBB, இதோட லோகோ வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உடனே வெளியே வந்துடாதீங்க. இந்த பாக்ஸில் வந்து பாருங்கள், இந்த டிஸ்பிளே இப்போ பிளாக்காக இருக்குது. நீங்கள் oting பண்ணால் அடுத்த 2 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த பேப்பர் வந்து பிரிண்டட் ஆகி உங்களுக்கு வந்து இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். நீங்கள் வந்து எந்த சின்னத்துக்கு oting பண்ணீங்க அப்படிங்கிறத இது மூலமாக நீங்கள் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போனால் போதும். இப்போ நான் உங்களுக்கு அதை டிஸ்பிளே பண்ணுற பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து oting பண்ணதை வந்து நான் ஃபோட்டோவும் எடுத்திருக்கேன், வீடியோவும் எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபைனலாக உங்களுக்கு வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து வீடியோவாகவும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த MMM அப்படிங்கிற இந்த சின்னத்துக்கு வந்துட்டு நான் oting பண்ணியிருக்கேன். இதான் oting machine. இந்த oting மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MMM அப்படிங்கிறது வந்துட்டு அந்த சின்னத்தோட பேர், லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் சிம்பிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட ரோல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி oting பண்ணிட்டேன். oting பண்ணதும் இதில் வந்து லைட் வந்து எரியும். இது மூலமாக வந்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் இந்த சின்னத்தை வந்து கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு அந்த பிரிண்டட் பாக்ஸில் வந்துட்டு இந்த சின்னத்தை நீங்கள் எந்த சின்னத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணீங்களோ அது எல்லாமே பிரிண்டட் ஆகும். இப்போ அதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுற பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த இதில் வந்து ப்ரெஸ் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரோல் நம்பர் 13 MMM அப்படிங்கிற அந்த சின்னத்துக்கு வந்துட்டு நான் வந்து oting பண்ணியிருக்கிறேன். oting பண்ணதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த டிஸ்பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பிரிண்டட் ஆகி அந்த பேப்பர் வந்து டிஸ்பிளே ஆகும். MMM அதை வந்து தமிழ்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதோட லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கி. நெக்ஸ்ட் அதோட ரோல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 அப்படிங்கிறதையும் இதில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு பிரிண்டட் மிஷின் தான். நீங்கள் வந்துட்டு எத்தனை பேர் oting பண்ணுறீங்களோ அத்தனை பேப்பர் வந்துட்டு பிரிண்டட் ஆகிக்கிட்டே இருக்கும். பிரிண்டட் ஆகி உள்ளே வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பெட்டியுமே கம்பேர் பண்ணி அதில் உள்ள oting இதில் உள்ள oting கவுண்டும் வந்து மேட்ச் ஆகணும். ரெண்டுமே டேலி ஆகுது அப்படின்னா எந்த ஒரு குளறுபடியும் இல்லை. இது மாதிரி தான் வந்து இனிமேல் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினு, அதாவது இது மூலமாக நீங்கள் வந்துட்டு உங்களோட oting வந்து எதுக்கு விழுந்தது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதாவது நீங்கள் இந்த oting மிஷினில் வந்துட்டு கிளிக் பண்ணிவிட்டு உடனே வந்து இதில் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட் ஆகி பிரிண்டட் ஆகி இந்த பேப்பர் வந்து உள்ளே வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கும். அதாவது வந்துட்டு ஒரு பஸ்ஸில் வந்து கண்டக்டர் வந்து டிக்கெட் கிழிச்சு கொடுக்கும்போது அதே டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மோர் வந்து பிரிண்டட் ஆகி அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கும். ஃபைனலாக வந்து அவங்க வந்து அது மூலமாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிண்டட் மிஷினையும் வந்துட்டு உள்ளே இதோட அட்டாச் பண்ணிக்கிறாங்க. அட்டாச் பண்ணும்போது நீங்கள் வந்து oting பண்ண டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இது மூலமாக வந்து டிஸ்பிளே ஆகும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே கொடுக்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த oting வந்து கரெக்டாக அதுக்கு தான் விழுந்துதா அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கே ஒரு சந்தேகமாக இருந்திருக்கலாம். இனிமேல் இது மாதிரியான சந்தேகம் வந்துட்டு வராது, வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு ஒரு சின்ன முயற்சி பண்ணி இது மாதிரி வந்துட்டு அடிஷ்னலாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க. இனிமேல் வந்துட்டு oting பண்ண புதுசாக oting பண்ண போகிறவங்களும் சரி, ஏற்கனவே வந்து oting பண்ணவங்களும் சரி, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓட்டிங்கை வந்துட்டு இதில் பதிவு பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு உங்களோட அந்த oting வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு ஆயிருக்குதா, நீங்கள் போட்ட oting படி இதில் வந்து டிஸ்பிளே ஆகுதா அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னா போதும். இந்த ரெண்டு மிஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் oting போடுற இடத்துல இந்த ரெண்டு மிஷின், இந்த கீ மிஷினும் இந்த பிரிண்டட் மிஷினும் தான் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. இந்த மிஷின் வந்து இருக்காது, இது வந்து இன்னொருத்தரோட கண்ட்ரோலில் இருக்கும். அவங்க ஒரு டைம் இதை ப்ரெஸ் பண்ணும்போது இது வந்து ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் இதில் எந்த கீயை ப்ரெஸ் பண்ணாலும் அடுத்தது இது வந்து டீஆக்டிவேட் ஆயிரும் இந்த மிஷின் வந்துட்டு. அதுக்கப்புறம் இதில் மறுபடியும் ஒரு டைம் அவங்க ப்ரெஸ் பண்ணும்போது தான் அடுத்த வாட்டி இது வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு இதில் ஒரு பட்டனுக்கு ரெண்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் வந்துட்டு உங்களுக்கு oting ஆகாது, ஒரு டைம் தான் oting ஆகும். அதை தெரியாதவங்களுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை ஒன் மோர் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவும் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள்.
என்ன நம்பர் போட்டீங்க சார்?
10.
10 10 போட்டார்.
10. என்ன பேர்?
எம் சசிகுமார்.
அது பார்த்துட்டீங்களா?
ஆ, பார்த்துறேன் சார்.
பார்த்துட்டீங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து எலெக்ஷன் தான் வரப்போகுது, எல்லாருமே கண்டிப்பாக வந்து oting பண்ணுவோம். ஸோ oting பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி oting பண்ணணும், நம்ம oting பண்ணதை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, இதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம oting பண்ண போனோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பெஸ்ட் யூஸாக இருக்கும். நம்ம வந்துட்டு எப்படி oting பண்ண போகிறோம், அங்கே என்ன இருக்கும், இல்லை இந்த மிஷினில் வந்துட்டு என்ன தெரியும் அப்படிங்கிறது எதுவுமே நம்ம வந்து தெரியாமல் போயிட்டு oting பண்ணிட்டு வர்றதுக்கு நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் oting பண்ண போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஓட்டு வந்து இதில் தான் விழுந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு மறக்காமல் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு போடுற ஓட்டிங்லேயாவது நீங்கள் வந்து இதுக்கு தான் போட்டிங்க அப்படிங்கிறத வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு சந்தேகத்திலேயே வந்துட்டு வெளியே வரண்டாம் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.